மெயினான விஷயம், குரு பகவான் நேரடி பார்வையில் ஏழாம் இடத்துல இருந்தார். அவர் விடை பெற்று எட்டாம் இடத்துக்கு செல்வதும் என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகுது, இந்த மூன்று கிரகங்களுடைய, அதாவது நான்கு கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் இந்த ஆண்டுக்கான பலாபலமே நம்ம கொடுக்க போகிறோம். ஒரு சம்பாதிக்கின்ற பாக்கியம் பெறப்போது எதிரான இந்த ஆண்டு தான் நம்மளுக்கு ஆரம்பத்திலே ஜனவரியிலிருந்தே நம்மளுக்கு எல்லா விதமான பாக்கியமும் கிடைக்க போகுது. தொந்தரவான விஷயம், வியாபாரம் வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். ஒரு மார்ச் ஏப்ரல் மேக்கு அப்புறம் ஒரு நல்ல கூடுதல் அனுகூலத்தோடு நம்ம வாழ்க்கை தரம் உயரப்போகுது சுவாமி. அதுவும் இல்லாமல் வெளியூர் வெளிநாடுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு, அதாவது எப்படி சொல்கிறதுனா வெளியூர் பயணங்களுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தேவையில்லாத விஷயங்கள் இது வரைக்கும் அரசாங்க தரப்புலையோ அரசாங்க அரசியல் தரப்புலையோ நம்மளுக்கு கவனமே இல்லை, என்னை சரியான முறையில் ஏற்றுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அரசாங்கம் தொடர்பும் அரசியல் தொடர்பும் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஒரு ஆதாயம் என்று சொன்னால் இது வரைக்கும் இருந்து வந்த வீட்டில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விட்டு விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சொந்த வீட்டில் என்னால் இருக்க முடியல, நீங்கள் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்துக்கு வருது ஐயா. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, புத்தாண்டு பலாபலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்மளுக்கு புத்தாண்டு பிறக்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு மாற்றங்கள் என்று சொன்னால் இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். இந்த நாட்கள் நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் என்று சொன்னாருங்கல்ல, இந்த கோள் என்ன செய்யும் என்ற அமைப்பு தான் இந்த ஆண்டுக்கான அமைப்பு. கோள்களால் நாம் என்னென்ன சந்திக்க போகிறோம், எவ்வாறு இருக்க போகிறோம், இதுதான் இந்த ஆண்டு பலன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிக ராசிக்கு இந்த புத்தாண்டு என்னென்ன கொடுக்க போகுது? இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது விசாகம் ஒன்று பாதம் மற்றும் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவரும், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இவங்களுக்கு அனைவருக்கும் இனி புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு, இந்த ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து நம்மளுக்கு டிவைடட், அதாவது நம்ம ராசி கட்டத்திலிருந்து மூன்று கிரகங்களுடைய பயிற்சி இப்பொழுது நடைபெறப்போகுது. அர்த்த அஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய ச அஷ்டம சனி இப்பொழுது விலகக்கூடிய காலமாக நம்மளுக்கு மார்ச்சிலிருந்து விலகப்போகுது. முதல் கிரக பெயர்ச்சி சனி பகவான், அடுத்ததாக ராகு கேது, அதுக்கப்புறம் குரு பகவான். இந்த மூன்று பெயர்ச்சி வச்சு தான் இந்த ஆண்டு பலாபலமே நம்ம கொடுக்க போகிறோம். முதல்ல பெறுவது அஷ்டமத்து, அதாவது அர்த்த அஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய அஷ்டம சனியின் பாதி தாக்கத்திலிருந்து விடுதலை பெறுவதில் யார் முதன்மை என்று சொன்னால் அது நீங்கள் தான். ஏன்னா இது வரைக்கும் நாலாம் இடத்துல இருந்தார், அவர் விடை பெற்று ஐந்தாம் இடத்துக்கு செல்ல போகிறார். அதுவே பெரிய மாற்றம். அடுத்ததாக ராகு கேது என்று சொல்லக்கூடிய அமைப்பு இதுவரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவான் நாலாம் இடத்துக்கு வருவதும், கேது பகவான் இதுவரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்தார், அவர் பத்தாம் இடத்துக்கு செல்வதும் பெரிய மாற்றங்களை தரக்கூடிய காலம். அதுவும் இல்லாமல் மெயினான விஷயம், குரு பகவான் நேரடி பார்வையில் ஏழாம் இடத்துல இருந்தார், அவர் விடை எட்டாம் இடத்துக்கு செல்வதும் என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகுது, இந்த மூன்று கிரகங்களுடைய, அதாவது நான்கு கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் இந்த ஆண்டுக்கான பலாபலமே நம்ம கொடுக்க போகிறோம். பெரிய கிரகங்களுடைய தாக்கம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். அவங்களுடைய வளர்ச்சி எதுவுமே மாறினா பெரிய நம்மளுக்கு கரியர் மாற்றுறது, வேலை மாற்றுறது, இது எல்லாம் கிரகங்களுடைய அமைப்பில் தான் நம்மளுக்கு கிடைக்குது. அவருடைய பலாபலங்கள் பார்வையால் தான் நம்மளுக்கு கிடைக்குது. ஏன்னா மற்ற கிரகங்கள் கொடுக்கறத விட இவங்க கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் கிரகங்களுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை அர்த்தாஷ்டமம் அவருடைய பத்தாம் பார்வையாக இருந்து நீங்கள் இது வரைக்கும் இல்லாத ஒரு அமௌண்ட், ஒரு சம்பாதிக்கின்ற பாக்கியம் பெறப்போது எதிரான இந்த ஆண்டு தான் நம்மளுக்கு ஆரம்பத்திலே ஜனவரியிலேருந்தே நம்மளுக்கு எல்லா விதமான பாக்கியமும் கிடைக்க போகுது. தொந்தரவான விஷயம், வியாபாரம் வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். ஒரு மார்ச் ஏப்ரல் மேக்கு அப்புறம் ஒரு நல்ல கூடுதல் அனுகூலத்தோடு நம்ம வாழ்க்கை தரம் உயரப்போகுது சுவாமி. அதுவும் இல்லாமல் வெளியூர் வெளிநாடுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு, அதாவது எப்படி சொல்கிறதுனா வெளியூர் பயணங்களுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த ஆண்டு தொடக்கத்திலே முதல்ல நடக்கிறது குட் நியூஸ் எதிரான உங்களுக்கு திருமண பாக்கியங்கள் கெட்டப்போகுது. எல்லா விதமான மெடிசன், அதாவது மெடிடேஷன் சொல்கிற மாதிரி பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள் ஏதேனும் இருந்து அகப்பட்டிருந்தால் அதிலிருந்து முழுமையாக விடுபடுவது யாரான விருச்சிக ராசி தான். நோய் நொடிகள் நீங்கக்கூடிய காலம் என்று சொன்னால் மிகையாகாதையா. நோய் நொடிகள் விலகப் போதையா. ஏன்னா அந்த விசாக நட்சத்திரமாகட்டும், கேட்டை நட்சத்திரமாகட்டும், அனுச நட்சத்திரமாகட்டும், இவங்க மூணு பேருக்குமே அமைப்பு எதுனா பிரச்சனையிலேருந்து இவங்க விடுபட போகிறாங்க. விசாகத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கூடுதல் அமைப்பு என்று சொன்னால் இந்த நோயால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். அனுஷம் வேலை சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் முன்னேற்றமே இல்லை, நான் கீழ்மட்டத்திலே அடங்கி போயிட்டு முடங்கி போனோன்னா அந்த வேலை சார்ந்த விஷயத்துலேருந்து நம்ப அமௌண்ட்டு ஒரு செட்டில்மெண்ட்டு டேட் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் செட்டில்மெண்ட்டே ஆகலைங்க எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கெரியர் உங்களுக்கு நல்லதாக கொடுக்க போகுது சார். இந்த அமைப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு மாற்றங்கள் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தொந்தரவான விஷயத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வரப்போகிறீங்க. இந்த மூணு பேருக்குமே நல்ல அமைப்பு எது சொன்னால் வருமானம் அதிகரித்து கொண்டே இருக்கும் சாமி. வேலை அமைப்பு நன்றாக இருக்கும், வருமானம் அதிகரித்து கொண்டிருக்கும். வேலையில் இருந்து வந்த ப்ரொமோஷன் கண்டிப்பாக மீட்டெடுக்கலாம். இது வரைக்கும் வேலை அமைப்பில் ப்ரொமோஷனே எனக்கு கிடைக்கலன்னா கண்டிப்பாக அரசாங்க தரப்பு உத்தியோகம் பெறக்கூடிய காலம். ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த மாதிரி டிகிரி வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்பு. வெளியூர் வெளிநாடு ப்ரோக்ராம் அல்லது இந்த வங்கி வங்கி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலம் என்று சொன்னால் இது மிகையாகாது. ஒரு நல்ல கூடுதல் அமைப்பை பெறப்போகிறோம் சாமி. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் கொடுக்குறையா. இந்த நேரத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை எது கொடுக்க போகுதுன்னா, மார்ச்சுக்கு அப்புறம் ஒரு மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் அனுகூலமாக தேவைக்கேற்றார் போல் நம்ம அந்த இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் பணம் போடுறது இதெல்லாம் வந்து கூடுதல் நிலமமாக கொடுக்கும். நோயால் நம்ம தொந்தரவு படுறது, இந்த இன்சூரன்ஸ் ஒவ்வொன்றுத்துக்கும் பாலிசி எடுக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் எடுத்துக்கங்க. ரொம்ப கூடுதல் கவனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தில் கொடுக்க போகுது நம்மளுக்கு. தேவையில்லாத விஷயங்கள் இது வரைக்கும் அரசாங்க தரப்புலையோ அரசாங்க அரசியல் தரப்புலையோ நம்மளுக்கு கவனமே இல்லை, என்னை சரியான முறையில் ஏற்றுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அரசாங்கம் தொடர்பும் அரசியல் தொடர்பும் பெரிய மாற்றத்தை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போது பெரிய நீங்கள் போஸ்டிங்கில் வரப்போகிறீங்க ஐயா. இது வரைக்கும் இல்லை, நான் எதுவுமே இல்லை, கீழ்மட்டத்திலே இருக்கிறேன்னா இனிமேல் ப்ரொமோஷன் கிடைக்கின்றதுக்கு வாய்ப்புக்கு இந்த நேரத்தில் பெற போகிறீங்க. ஒரு அழகான அமைப்பு என்று சொன்னால் நம்ம அர்த்தாஷ்டம சனியிலிருந்து நாம் விடுபடுவதே பெரிய மாற்றம். அதுவும் இல்லாமல் தைரியம் தன்னம்பிக்கை இது வரைக்கும் இல்லாமல் இருந்தால் வேலை அமைப்பும் சரி, வேலை சார்ந்த விஷயத்திலும் சரி முன்னேற்றம் கணக்கில் இது வரைக்கும் போட்ட முதல் எடுக்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இதுமேல் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் எல்லா விதமான சக்ஸஸான அமைப்பு நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் ரெண்டாம் இடத்துல விழும் பொழுதெல்லாம் இது தேவைக்கில்லாத அளவுக்கு செல்வங்கள் சேரக்கூடிய பாக்கியம். அதான் சொல்கிறேன், பாக்கிய பார்வை என்று சொல்கிறோம் இல்லை, அந்த பாக்கிய பார்வை இந்த ஓராண்டு முழுவதும் மார்ச்சிலிருந்தே நம்மளுக்கு ஃபுல்லாகவே கிடைக்க போகுது. எல்லா விதமான பாக்கியத்தை நீங்கள் பெற தான் போகிறீங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடில் நம்ம பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரத்துக்கான அமைப்பு, நோய் நொடிகள், அதாவது கிட்னி சார்ந்த விஷயமாகட்டும், உடலில் இருதயம் சார்ந்த விஷயமாகட்டும், கணவன் மனைவி டைவர்ஸ் கேஸ் ஆகட்டும், இதெல்லாம் நிலைமையெல்லாம் மாறிடும். ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் நீங்கள் இருப்பதை கண்கூடாக காணலாம். இதில் ரிலீஃப் ஆகிடும் ஐயா. சொத்து சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலக போகுது. ஏன்னா எயிட்டி பர்சன்ட் சொல்லுவேன், சொத்து பிரச்சனைகள் இது வரைக்கும் நம்மளுக்கு தராமல் இருந்தால், கொள்கையில் நம்மளை மீறாமல் இருந்தால், நம்மளுக்கு கையெழுத்து போடலை, பத்திரம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடும் ஐயா. ஒரு ஆதாயம் என்று சொன்னால் இது வரைக்கும் இருந்து வந்த வீட்டில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விட்டு விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சொந்த வீட்டில் என்னால் இருக்க முடியல, நீங்கள் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்துக்கு வருது ஐயா. வாடகை வீட்டிலே தங்கியிருக்கேன்னா அந்த வாடகை வீட்டில் இனிமேல் கொடுக்க தேவையில்லை. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய மாற்றம். இந்த மருத்துவம் மருத்துவம் துறையில் இருக்கிறவங்களுக்கு, டீச்சர்ஸ் தொழில், பேங்க் உத்தியோகத்தில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பயங்கரமான முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் பொறுத்துங்க. நல்ல மாற்றங்கள் கொடுக்கின்ற இடத்துக்கு கிரகங்கள் அமர்வதால் எதையுமே நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு பெரிய லெவலில் வரலாம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபடுங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். அதுவும் இல்லாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், ஏன்னா சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம ஆய்வுக்கு எடுக்க முடியும். தசாபுத்தி இருக்குது, கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமையெல்லாம் பார்த்தா தான் எந்த வேலையுமே சொல்ல முடியும் சுவாமி. கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக தரேன். கன்சல்ட்டிங் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை சுவாமி. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.